காலைதோறும் புதியவை. அன்பின் மகா பெரிய செயல். ஜூன் 7. ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. ரோமர் 5:18. ஒரு தேசிய வனப்பகுதியில் தேன் காளான் என்று பரவலாக அறியப்படும் ஒரு வகை பூஞ்சை 2200 ஏக்கர் பரப்பளவில் மரத்தின் வேர் வழியாக பரவுகிறது. இது இதுவரை கண்டிராத மிகப்பெரிய உயிரினம் ஆகும். இது மரங்கள் வளரும் போதே அவைகளை கொன்றுவிடுகிறது. ரைசோமாப்ஸ் என்று இந்த குறுகு நீள்படிவ இழைகள் மண்ணுக்குள் சுமார் 10 அடி ஆழம் மட்டும் சுரங்கம் போல் ஊடுருவுகிறது. இந்த உயிரினம் நம்ப முடியாத அளவுக்கு மிக பெரியதாக இருந்தாலும் அது சாதாரணமாகவே வளர ஆரம்பிக்கும். ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று என்று வேதம் கூறுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ஆதாம் மற்றும் இயேசு ஆகிய இரு நபர்களை வேறுபடுத்தி காண்பிக்கிறார். அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கு ஒப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன்னடையாளமானவன். ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. எப்படியெனில், ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க, தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகியிருக்கிறது. ரோமர் 5:14 மற்றும் 15. மனுக்குலத்தின் பாவ பிரச்சனையை கையாள அவருக்கு ஒரு வழி இருந்தது. சிலுவையில் இயேசுவின் நீதியான செயலின் நிமித்தம் தேவன் நித்திய ஜீவனையும் அவர் முன் நிற்கும்படியான உரிமையையும் கொடுக்கிறார். கிறிஸ்துவின் அன்பு மற்றும் கீழ்ப்படிந்த செயல் ஆதாமின் ஒரே கீழ்ப்படியாமையை மேற்கொள்ளும் வல்லமை உடையதாயும் எல்லாருக்கும் ஜீவனை கொடுக்க வல்லமை வாய்ந்ததாயும் இருந்தது. இயேசு தம்முடைய சிலுவை மரணத்தினால் அவரை விசுவாசிக்கும் யாவருக்கும் நித்திய ஜீவனை அளிக்கிறார். நீங்கள் இன்னும் அவருடைய மன்னிப்பையும் ரட்சிப்பையும் பெறவில்லை என்றால் இன்றைக்கு அதை செய்யுங்கள். நீங்கள் ஏற்கனவே ஒரு விசுவாசியாய் இருந்தால் அன்பின் நிமித்தம் அவர் செய்த மகா பெரிய செயலுக்காக அவரை துதியுங்கள். இயேசுவின் தியாகம் அவரை கனப்படுத்துகிற வாழ்க்கை வாழ எவ்வாறு உங்களை ஏவுகிறது அல்லது தூண்டுகிறது? ஜெபம். இயேசுவின் மூலம் நீர் கொடுத்த ரட்சிப்புக்காகவும் நித்திய ஜீவனுக்காகவும் நன்றி. ஆமென்.